அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு அரபியர்களின் மற்றும் அறியாமை பழக்க வழக்கங்களும் மற்றும் வழிபாடுகளும். அரபியர்கள் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்தை பின்பற்றி வந்தார்கள். பின்பு காலம் செல்ல செல்ல இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்தை மறக்க ஆரம்பித்தார்கள். நபியவர்கள் பிறப்பதற்கு முன் அரபியர்களிடத்தில் பல்வேறு மூட பழக்க வழக்கங்கள் நிறைந்து காணப்பட்டன. அரபியர்கள் சிலைகளையும் வழிபட்டனர்கள். அல்லாஹ் உற்பத்தி செய்த பயிர்கள் மற்றும் கால்நடைகளில் அவனுக்கு ஒரு பங்கை ஏற்படுத்துகின்றனர். இது அல்லாஹ்வுக்கு உரியது, இது எங்கள் தெய்வங்களுக்கு உரியது என்று அவர்களாக கற்பனை செய்து கூறுகின்றனர். அவர்களின் தெய்வங்களுக்கு உரியது அல்லாஹ்வை சேராதாம். அளவு அல்லாஹ்வுக்கு உரியது அவர்களின் தெய்வங்களை சேருமாம். அவர்களுக்கு அளிக்கும் தீர்ப்பு மிகவும் கெட்டது. இது திருக்குரானில் ஆறு ஒன்று முப்பத்தி ஆறில் இடம்பெற்றிருக்கு. உர்வா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறினார்கள், அறியாமை காலத்தில் மக்கள் நிர்வாணமாகவே காபாவை சுற்றி வந்தார்கள். இது நூல் புகாரில் ஒன்று ஆறு ஆறு அஞ்சில் இடம்பெற்றிருக்கு. அதில் உங்கள் காபாவை சுற்றி வந்ததுக்கப்புறம் எல்லாருமே பின்வாசல் வழியாக நுழைவாங்களாம். ஹஜ்ஜுக்காக சென்று விட்டு திரும்பும்போது பின்வாசல் வழியாக திரும்புவார்கள். அவர்களது இந்த செயல் திருக்குரான் கண்டிக்கின்றது. வீடு வீடுகளுக்குள் அதன் பின் வழியாக வருவது நன்மை அன்று, இறைவனை அஞ்சுவதே நன்மை. எனவே வீடுகளுக்குள் வாசல் வழியாகவே செல்லுங்கள், அல்லாஹ்வை அஞ்சுங்கள், இதனால் வெற்றி பெறுவீர்கள். இது திருக்குர்ஆனில் இரண்டு ஒன்று எட்டு ஒம்பது அத்தியாயத்தில் இட பெண் குழந்தைகளை உயிரோடு புதைத்தனர். அறியாம கால மக்கள் பெண் குழந்தைகளை உயிருடன் புதைத்தனர். இதன் பின்வரும் வசனத்திலிருந்து அறிந்து கொள்ளலாம். வறுமையின் காரணமாக உங்கள் குழந்தைகளை கொல்லாதீர்கள், உங்களுக்கும் அவர்களுக்கும் நாமே உணவளிக்கிறோம் என்று திருக்குரானில் கூறப்பட்டிருக்கு. அரபியர்களின் மூட பழக்கங்கள் அறியாமை. அவர்களின் அறியாமை காலகட்டத்தில் மக்கள் நட்சத்திரம், ஜோதிடம், குலப்பெருமை, ஒப்பாரி வைத்தல் போன்ற பல மூட பழக்கங்களை நிறைந்து காணப்பட்டன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் சமுதாயத்தினிடையே நிலவுகின்ற நான்கு நடைமுறைகளையும் அறியாமை கால வழக்கங்களாகும். பெரும்பாலான மக்கள் அவற்றை கைவிட மாட்டார்கள். அவை யாவன: குலப்பெருமை பாராட்டுவது, அடுத்தவரின் பாரம்பரியத்தை குறை கூறுவது, கிரகங்களால் மழை பொழியும் என எதிர்பார்ப்பது மற்றும் ஒப்பாரி வைப்பது, அழுவது. இவ்வாறு பல அநீதிகளையும் மதுவில் மூழ்கி திளைப்பது போன்ற இணை பிற சில சீர்கேடுகளையும் அதிகமாக அளவில் செய்து வந்தனர். இத்தகைய பழக்க வழக்கங்களை கொண்ட மக்களிடையேதான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். இன்றைக்கி நம்ம பார்த்த வீடியோவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி பிறந்தார்கள் நம்ம பார்த்துருக்கோம். இதுபோல் இன்னொரு வீடியோவில் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.